வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் பத்தொன்பது, வேதாத்திரி மகரிஷியின் அமுதமொழிகள். இறை என்பது தெய்வ நிலையை குறிக்கும் ஒரு சிறப்பு சொல். தெய்வம் என்பது அரூபமான பேராதார சக்தி. ஆமாம் அன்பர்களே, இறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தெய்வம், இறைவன் அப்படின்னாவே தெய்வம், கடவுள், மூலம், இயற்கை, சுத்தவெளி, தூயவெளி, பிரம்மம், ஆதி, அனாதி அப்படின்னு தத்துவ நாடிகள் பல விதமாக சொல்கிறாங்க. விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க? கிராவிட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இறை அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பேராதார சக்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஒரு மனிதன் நம்ம வந்து ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ இருக்கோம். இந்த பூமியோட எடை எப்படின்னா ஆறு இன்ட்டு பத்து ஸ்கொயர் இருபத்தி நாலு கிராம். சூரியன் அப்படின்னு எடுத்துட்டால் இருபது இன்ட்டு பத்து ஸ்கொயர் இருபத்தொம்பது கிலோகிராம்னு சொ சொல்கிறாங்க. அப்போ இந்த யோசித்து பாருங்களேன், தாங்கும் பொருள் வலிதா மிதக்கும் பொருள் வலிதா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தாங்குகிற பொருள் தாங்க வலிது. சுத்த வெளி தான் சூரியனையும் பூமியையும் தாங்கிட்டுருக்கு. இந்த சுத்த வெளி தான் வலிமையானது. இந்த எவ்வளோ பெரிய சூரியன், பூமி, மற்ற கோள்கள் அத்தனையும் வெட்ட வெளியில் மிதந்து கொண்டிருக்கிறது. நம்ம இந்த பூமியில் ஒரு சின்ன துகள் கூட இல்லை. அப்போ இந்த சுத்த வெளி எவ்வளவு பெரிய பேராற்றலுடையது அப்படின்னு நினச்சி பாருங்களேன். பூமி, சூரியன், பூமி, மற்ற கோள்கள் அனைத்தும் சேர்ந்த சூரிய குடும்பத்தை கணக்கிட்டால் நம்மளால் கணக்கிடவே முடியாதுங்க. பல லட்சம் சூரிய குடும்பங்கள் வந்து இந்த சுத்த வெளியில் உலவிக்கிட்டு இருக்குது. வெட்ட வெளி சக்தி என்பது இல்லையானால் வேறு எந்த பொருள் வலிது பிரபஞ்சத்தில்? அப்போ எல்லாம் வல்ல முழு முதற் பொருளாக இறைநிலை தாங்க இருக்குது. எது பேராற்றலாக இருக்கிறதோ அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோங்க, தெய்வம்னு சொல்கிறோம். இந்த சுத்த வெளி எல்லாவற்றையும் தாங்கும் சக்தியாக அதன் இருக்காற்றலே பேராற்றலாகவும் இருக்கிறது. எனவே தெய்வம் அப்படின்னாவே சுத்த வெளிதான் தெய்வம் என்று நமக்கு அடையாளம் காட்டுவது நம் குரு Vethathiri maharishi தாங்க. இந்த பேராதார சக்தி நம்முள்ளும் சூழ்ந்து எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்பதை உணர வைத்தது எது அப்படின்னா அதுவும் வேதாத்திரி தான், வேதாத்திரியம் தாங்க. இந்த வேதாத்திரியத்திற்குள்ளே வந்த பிறகு தான் பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை ஆற்றல்களும் நம்முள்ளாகவும் இருக்கிறது. இந்த பேராதார சக்தியை அகத்தவத்தின் மூலம் உணர்ந்து அறிவில் மேம்பட்டு வாழ்வில் எல்லா பேறுகளும் பெற்று நிறை மனமாக முழுமை பேறு பெற்று வாழ்வாங்கு வாழ அன்பர்களே வாரீர். அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.